அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்மிடம் நேருக்கு நேராக சண்டையிடும் போட்டி போடும் எதிரியை கூட மன்னித்து நம் அருகில் வைத்துக் கொள்ளலாம். ஆனால் நம்முடனே இருந்து நம்மிடமே பழகி நமக்கு ஆபத்தை விளைவிக்கும் நம்பிக்கை துரோகிகளை மட்டும் ஒருபோதும் மன்னிக்க கூடாது. அவர்களை நமது அருகில் விடவே கூடாது. அதுபோல ஒரு சிலரை அவ்வளவு சீக்கிரமாக முழுவதுமாக நம்பியும் விடக்கூடாது. அப்படி நம்பினால் அதனுடைய விளைவு நமக்கு பெரிய ஆபத்தாக முடியும் என்பதை உணர்த்தும் சிறிய கதை ஒன்றை இப்பொழுது பார்க்கலாம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க பார்க்கலாம். அந்த நாட்டு இளவரசன் தனது வீரர்களுடன் காட்டிற்கு வேட்டையாட சென்றான். அப்போது அங்கே ஒரு அழகிய புள்ளிமான் ஒன்றை கண்ட அவன் அதனை துரத்தினான். அந்த மான் வேகமாக ஓடியது. அந்த மானை துரத்தி கொண்டு வெகு தொலைவு சென்று விட்டான் அந்த இளவரசன். அவனுக்கு துணையாக வந்த வீரர்களை அவன் பிரிந்து தனியே சென்று விட்டான். நேரம் ஓடியது. இருள் சூழ்ந்து விட்டது. அப்போது சிங்கம் ஒன்று எதிரே வந்து கொண்டிருந்தது. அதை கண்டு அஞ்சிய அவன் அருகில் இருந்த மரத்தின் மீது ஏறி பதுங்கிக் கொண்டான். அதே சமயம் அந்த மரத்தில் கரடி ஒன்று இருப்பதைக் கண்டு பயந்து நடுங்கினான். ஆகா, சிங்கத்திடமிருந்து தப்பி இந்த கரடிக்கு பலியாக போகிறோமே என்று கவலையில் ஆழ்ந்தான் இளவரசன். அந்த இளவரசனை பார்த்த கரடி அவனுக்கு ஆறுதல் கூறி அவனது பயத்தை போக்கியது. அந்த மரத்தில் இளவரசனும் கரடியும் உள்ளார்கள் என்பதை அறிந்த சிங்கம் அந்த மரத்தடியிலேயே நின்றுவிட்டது. நேரம் ஓடி நள்ளிரவும் ஆகிவிட்டது. மரத்தடியில் இருந்த சிங்கம் நகரவே இல்லை. எப்படியும் இரை கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் அங்கேயே காத்து கொண்டிருந்தது. இளவரசனோ மிகவும் சோர்வடைந்து தூக்க கலக்கத்தில் காணப்பட்டான். அவனை கவனித்த கரடி அவனிடம், இளவரசனே, இருவரும் விழித்திருக்க வேண்டிய அவசியமில்லை. முதலில் நீ தூங்கு. நீ கீழே விழுந்து விடாமல் உன்னை நான் பிடித்து கொண்டு தூங்காமல் விழித்துக் கொண்டிருக்கிறேன். பிறகு நான் தூங்குகிறேன். நான் விழுந்து விடாமல் நீ பிடித்துக்கொள். பொழுது விடிந்ததும் சிங்கம் போய்விடும். நாமும் அவரவர் வழியில் போகலாம் என்று கூறியது. கரடி கூறிய யோசனையை ஏற்ற இளவரசன் தூங்க ஆரம்பித்தான். அப்போது சிங்கம் தன்னுடைய நயவஞ்சகத்தை காட்ட நினைத்தது. அது கரடியிடம், அன்புள்ள கரடியே, நாம் இருவரும் ஒரே இனம். அவனோ நம் விரோதி. அவனை நீ காப்பாற்றலாமா? நான் போன பிறகு அவன் அம்பெய்தி உன்னை கொன்று விடுவான். மனித இனம் நன்றி பாராட்டாதது. எனவே அவனை கீழே தள்ளிவிடு. எனது பசியை தீர்த்து கொண்டு நான் போய்விடுகிறேன். உனக்கும் பயம் அகன்றுவிடும் என்று தேனொழுக கூறியது சிங்கம். அதற்கு கரடி, ஏ சிங்கராஜனே, நன்மையோ தீமையோ நான் அவனுக்கு வாக்கு கொடுத்து விட்டேன். அதனால் அவனுக்கு தீங்கு செய்ய மாட்டேன் என்று மறுத்துவிட்டது கரடி. தனது தந்திரம் பலிக்காமல் போகவே சிங்கம் அமைதியாக அங்கேயே இருந்து விட்டது. பிறகு சிறிது நேரத்தில் இளவரசன் கண் விழித்தான். சிங்கத்துக்கும் தனக்கும் நடந்த உரையாடலை அவனிடம் கூறிவிட்டு கரடி தூங்க ஆரம்பித்தது. கரடியிடம் தனது தந்திரம் பலிக்காமல் ஏமாந்து போன சிங்கம் இளவரசனிடம் முயன்று பார்க்கலாம் என்று நினைத்தது. பிறகு சிங்கம் இளவரசனிடம் வஞ்சகமாக பேச ஆரம்பித்தது. எனக்கு பயந்து நீ மரத்தில் ஏறிவிட்டாய். ஆனால் கரடியிடம் இருந்து நீ தப்பிக்கவே முடியாது. நான் போன பிறகு கரடி உன்னை கொன்றுவிடும். நீ உயிர் பிழைக்க வேண்டுமானால் அந்த கரடியை கீழே தள்ளிவிடு என்று நயவஞ்சகமாக கூறியது சிங்கம். சிங்கம் சொன்னதை நம்பி தன் உயிரே தனக்கு பெரிது என்று எண்ணி கரடியை கீழே தள்ள முற்பட்டான் இளவரசன். அப்போது அரைகுறை தூக்கத்தில் இருந்த கரடி மற்றொரு கிளையை பிடித்து கொண்டு கீழே விழாமல் தப்பித்துக் கொண்டது. இந்த இளவரசனின் நம்பிக்கை துரோகத்தை கண்டு கரடி மிகவும் மனம் வருந்தியது. அட துரோகி, நட்பு எத்தகையது என்பதை உணராமல் துரோகம் செய்ய முற்பட்டு விட்டாய். அதனால் உனது புத்தியும் அடியோடு கலங்கி அலைவாய் என்று சபித்தது கரடி. இதை கேட்ட இளவரசனின் மனசாட்சியும் உறுத்தியது. இளவரசன் பைத்தியம் பிடித்தவனைப் போல அலைந்தான். எந்நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு என்று திருவள்ளுவர் கூறுகிறார். அதாவது எத்தனை பெரிய அறங்களை அளித்தவர்களுக்கும் எந்த நன்மையை அளித்தவர்களுக்கும் அதிலிருந்து தப்பிக்க பாவத்தை கழுவ வழிகள் உண்டு. ஆனால் ஒருவர் செய்த உதவியை மறந்து அவருக்கு தீமை செய்பவனுக்கு, அவரை அழிக்க நினைப்பவனுக்கு அவன் செய்த பாவங்களை கழுவ எந்த ஒரு வழியும் கிடையாது என்று திருவள்ளுவர் கூறுகிறார். பாவங்களிலேயே பெரிய பாவமாக இந்த நம்பிக்கை துரோகம் கருதப்படுகின்றது. எனவே நம்மிடம் பழகும் நபர்களிடம், நமது நம்பிக்கைக்கு பாத்திரமாக இல்லாத நபர்களிடமும் நாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். என்னதான் ஒருவரை நாம் முழுவதுமாக நம்பினாலும் அந்த நம்பிக்கையில் கொஞ்சம் எச்சரிக்கையும் இருக்க வேண்டும். இங்கு கூறப்பட்ட இந்த சிறிய கதை உங்களுக்கு பிடித்ததாகவும் பயனுள்ளதாகவும் இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த பதிவை பற்றிய உங்களது மேலான கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி.